Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தையல் கற்றுக்கும்போது உங்களுக்கு வரவே மாட்டேங்குது ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த back stitch தான். முடிச்ச தையல் வந்து போடவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. பிகினர்ஸ்க்காக இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இதில் வந்து ரெண்டு விஷயம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த back stitch வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து அந்த கிழிஞ்ச துணியில் அந்த back stitch யூஸ் பண்ணி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஷஃபின் டெய்லரிங் கிளாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடிய கை வந்து நம்ம அந்த துணியை வந்து மெதுவாக முன்பக்கமாக இழுத்து இழுத்து கொடுக்கணும். அதே மாதிரி பார் லிஃப்டர் வந்து பின்பக்கம் இருக்கக்கூடியதை வந்து நான் தூக்கி காட்டுறேன் பாருங்கள். அது வந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து தூக்கும்போது தையல் வந்து ரிட்டன் திரும்பி வரும். அது அப்போது வந்து நம்ம இழுத்து கொடுக்கும்போது அந்த முடிச்சு தையல் வந்து நல்லா விழுந்துடும். நம்ம தையல் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும்போதும் கண்டிப்பாக வந்து back stitch வந்து போட்டுறணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் தையல்லே வந்து. நீங்கள் தைக்க ஆரம்பிக்கும்போது முடிக்கும்போதும் கண்டிப்பாக இதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு துணி கிழிஞ்சாலும் தையல் வந்து பிரியவே பிரியாதுங்க. இது வந்து பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக இது வந்து கற்றுக்கணும். பாருங்கள், இதுதான் வந்து back ஸ்டிச்சோட மெத்தட். முடிச்சு தையல்னு சொல்கிறோம்ல, இதுதான். இது வந்து நீங்கள் பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக இது வந்து கற்றுக்குங்க. தையல் கற்றுக்கும் போது உங்களுக்கு இது வந்து கஷ்டமாக தெரியும். ஆனால் அதை வந்து அப்படியே விட்டுறாதீங்க. முயற்சி பண்ணி ரொம்ப எஃபர்ட் எடுத்து கற்றுக்கோங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் கஷ்டப்பட்டு தைச்சிருப்பீங்க. தைச்சி முடிச்சுட்டு பார்க்கும்போது அது கொஞ்சம் சில நாட்களில் அது வந்து பிரிஞ்சிட்டே வரும். நீங்கள் தைச்ச ட்ரெஸ் வந்து பிரிஞ்சே காட்டும். அதனால தான் இது வந்து நம்ம முடிச்ச தையல் வந்து கண்டிப்பாக அதை போட்டுறணும். பாருங்கள், இது வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும் போதும் நான் போட்டு காட்டியிருக்கேன். அடுத்து வந்து இந்த சின்ன மிஷின் வச்சுருக்கக்கூடியவங்க அந்த பார் லிஃப்டர் தூக்கி தான் முடிச்ச தையல் வந்து போடணும். இதை வந்து லைட்டாக தூக்கி நீங்கள் முன் கையை இழுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடிச்ச தையல் விழுந்துடும். இப்போ பெரிய மிஷினில் பார்த்தீங்கன்னா அந்த முடிச்ச தையல் போடுறதுக்காகவே இந்த பின் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு தையல் வந்து ரிட்டன் போகும். இது வந்து ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு பாருங்கள், அந்த பல் வந்து ஃபூட்டர் கீழே இருக்கக்கூடிய பல் வந்து போயிட்டு போயிட்டு வரும், ரிட்டன் போயிட்டு வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம முடிச்ச தையல் போட்டுடலாம். ஈஸியாக வந்து இதில் பெரிய மிஷினில் இந்த மாதிரி சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கிழிஞ்ச துணியில் பார்த்திங்கன்னா அந்த முடிச்ச தையல் வச்சு நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து என்ன கலரில் நம்ம துணி வச்சுருக்கோமோ அதே கலரில் thread போடணும். கரெக்டான கலர் சூஸ் பண்ணி அதை வந்து நம்ம thread போட்டு தைச்சாதான் உங்களுக்கு வந்து துணியோடு அது மர்ஜ் ஆகி உங்களுக்கு ஈஸியாக நல்லா பார்க்குறதுக்கு அந்த தையல் இருக்கிற மாதிரியே தெரியாது. பாருங்கள், இது வந்து பாபின்லேயும் அதே கலர் சுற்றியாச்சு. இப்போ நான் தைச்சி காட்டுறேன்.
அந்த கிழிஞ்ச துணியை வந்து அந்த மேலே வச்சு ஒரு தையல் வந்து சும்மா ரஃப்பாக போட்டுடணும். பாருங்கள், அது மாதிரி போட்டுட்டு வளைவு நெளிவாக அதை போட்டுடணும். போட்டு அதை ஜாயின் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து back stitch வந்து இதை போட்டு யூஸ் பண்ணி இதை வந்து தைச்சி முடிக்கலாம். இப்போ பாருங்கள், தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ கிழிஞ்ச இடத்துல வந்து கரெக்டாக அதே இடத்துலையே நம்ம தைக்கக்கூடாது. கொஞ்சம் கால் இன்ச்சு முன்பக்கமும் பின்பக்கமும் சேர்த்துக்கணும் தையலை வந்து. அப்போ தான் துணியோடு சேர்ந்து அது வந்து பிரியாமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து இதே போல் தைச்சி எடுக்கணும். கை வந்து ஊசியில் பற்றாமல் கொஞ்சம் பொறுமையாக தான் இதை வந்து தைக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வொரு தடவையும் இழுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு கை வந்து ஸ்பீடாக பண்ணிடக்கூடாது. ஸ்பீடாக ஓட்டிட்டிங்கன்னா கையில் வந்து needle பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக வந்து செய்யணும். இந்த மாதிரியான கிழிஞ்ச துணிகளை வந்து தைக்கும்போது ரஃப் தையல் போடும்போது ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோமோ முடிக்கும்போதும் அதே மாதிரி அதே லெவல்லே வந்து தைச்சி முடிக்கணும். பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக தைச்சி முடிச்சாச்சு. இதை வந்து ஒரு அயன் பண்ணிடலாம். அயன் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு தையல் வந்து வெளியில் தெரியவே தெரியாது. அதே கலர்லேயே வந்து thread போட்டு நீங்கள் தைச்சி முடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இன்றைக்கி வந்து தைச்சி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.